ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விவசாயம்தான் நாட்டின் முதுகெலும்பு அப்படிங்கிறனால மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி விவசாயிகளை இம்ப்ரூவ் பண்ணுறக்காக விவசாயத்துக்காகவும் பல்வேறு விதமான மானியங்களையும் சலுகைகளையும் கடன்களையும் வழங்கிட்டே வராங்க. அது போக வட்டி தள்ளுபடி, கடன் தள்ளுபடியும் அறிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் விவசாயிகளுக்காக எந்த பிணையுமே இல்லாத ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது பயிர்க்கடனாகவோ விவசாயத்துக்கு தேவையான விவசாயத்தை அபிவிருத்தி பண்ணுறக்கான எந்த செயல் திட்டங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த திட்டம் தான் பிஎம் கிசான் கார்டு திட்டம். இந்த திட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது பயிர்க்கடனாகவோ அல்லது விவசாய கடனாகவோ ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும், முன்னாடி வந்து ஒன்றரை லட்சமாக இருந்தது, தற்போது ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் உயர்த்தி வழங்குறாங்க. ஸோ இது உங்கள் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் விவசாயியாக இருந்தாலே போதும், விவசாயிகளுக்கு இந்த கிசான் கார்டு திட்டம் மூலமாக கடன் வாங்கிக்கலாம். இதுக்கு என்ன எலிஜிபிள்னால் உங்களோட நேமில் அந்த லேண்டோட டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும். அந்த லேண்ட் டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். அது அது ப்ளஸ் வந்து இல்லைன்னா உங்களோட பட்டா சிட்டா அது மாதிரி டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, உங்களோட passport size photo, mobile nine number இதெல்லாம் இருந்தால் போதும். அதுக்கான அப்ளிகேஷன் வந்து உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற ஏதாவது கவர்மெண்ட் அப்ரூவ்டு பேங்க்கில் போய் கேட்டிங்கனாலே இதற்கான டீட்டெயில்ஸும் கொடுத்து ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உடனே உங்களுக்கு இந்த கிசான் கார்டை கொடுத்துருவாங்க. இந்த கிசான் கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் ரெண்டு லட்சம் வரை எடுத்து விவசாயத்துக்காக யூஸ் பண்ணிக்கலாம். கடனை கரெக்டான டைமில் சிறு திருப்பி செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு பர்சன்ட் மட்டும்தான் வட்டி, மூணு பர்சன்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டாக கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு மினிமமான அமௌண்ட்டில் இந்த அமௌண்ட் நீங்கள் இந்த கடனை வாங்கிக்கலாம். கிசான் கார்டு வாங்குவதற்கான ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து எழுபத்தி எட்டு வயதுக்குள்ளே இருக்கிற யார் வேணாலும் அப்ளை பண்ணி இந்த லோனை வாங்கிக்க முடியும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.